ஆர்ப்பரிக்கும் தமிழுக்கும் மனம் நிறைந்த தமிழுக்கும் பழுத்த அரசியலுக்கும் சீரிய சிந்தனைக்கும் சொந்தக்காரர் எங்கள் அன்பு ஐயா நாஞ்சில் சம்பத் அவர்கள். ஒரு அரங்கம் நிறைந்த கை.
மனம் கசிந்து குச்சில் குடிபுகுந்து குலவுதல் போல் யாப்பென்னும் அச்சில் குடியிருக்கும் என் தமிழே, அன்றாடம் எச்சில் குடியிருக்கும் என் நாவில் எழுந்தருள உன்னை வணங்குகிறேன் உயிர் தமிழே. வணக்கம். நகர நாகரிகத்தின் உச்சம் தொட்ட சொர்க்கத்தில் மிதக்கும் துபாய் நகரில் திருக்குறளுக்கு விழா எடுத்துக் கொண்டிருக்கின்ற சான்றாண்மை இளைய தலைமுறைக்கு பாடம் எடுக்க பேராசிரியர் ஞானசம்பந்தன் அவர்கள் வருகிறார். வயதானவர்களுக்கு சொல்லுவதற்குத்தான் உங்களுக்கு அறுபதில் இருபது என்று தந்திருக்கிறோம் என்று என்னை வயதானவர்கள் பட்டியலில் சேர்த்ததற்காக நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். திருக்குறள் தமிழர்கள் தள்ளி வைத்த ஒரு தங்கம். திருக்குறளை தாங்கி பிடிப்பதற்கு அன்றைக்கு தோள்கள் இல்லை. அதை எல்லா இடங்களிலும் கொண்டு சேர்ப்பதற்கு தாள்களும் இல்லை. ஆனாலும் திருக்குறள் நூற்றாண்டுகளின் வரம்புகளை கடந்து வாழ்கிறது. யாரும் சிந்திக்க முடியாததை சிந்தித்தான். அவன் ஒன்றே முக்கால் அடியில் உலகத்தை அளந்தான். அவன் தன்னுடைய பேரை கூட அந்த நூலில் பதிவு செய்யவில்லை. தன்னுடைய மொழியை கூட அதில் அவன் சுட்டவில்லை. தான் பிறந்த ஊரை கூட பதிவு செய்யவில்லை. தன்னுடைய மொழியை கூட மோதுகின்ற அலைகளுக்கு வீடு கொடுத்து அவன் நீந்துகிறான். ஒரு குறிப்பிட்ட மீனை தேடி, அந்த குறிப்பிட்ட மீனை தேடி பயணம் செய்கிற அந்த கிழவன் அந்த மீனை பிடித்து விட்டான். அந்த மீனை பிடித்தவன் கரைக்கு கொண்டு வருகிற பொழுது சுறாக்கள் அந்த மீனுடைய சதை பகுதியை தின்று விடுகின்றன. அந்த மீனை பிடிக்க வேண்டும் என்பதுதான் லட்சியம். மீனை அவன் கரைக்கு கொண்டு வந்து கொண்டிருக்கிறான். அவன் கொண்டு வந்து கொண்டிருக்கிற பொழுது அந்த மீனினுடைய சதை பகுதிகளை சுறா மீன்கள் கொத்தி கொத்தி தின்று விட்டன. அவன் அந்த மீனோடு கரைக்கு அதை தூக்கி கொண்டு மேலே காண்பிக்கிற பொழுது அந்த மீனின் எலும்புகள் மட்டும்தான் இருந்தன, சதை பகுதி எதுவும் இல்லை. ஆகவே இவன் எலும்பைத்தான் கொண்டு வந்திருக்கிறான், மீனை கொண்டு வரவில்லை என்று ஒருவன் பழித்த பொழுது அப்போது அவன் சொன்னான், success is a journey, not victory. நான் எந்த மீனை பிடிக்க வேண்டும் என்று கருதினேனோ அந்த மீனை பிடித்து கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொல்லி அந்த கிழவன் பெருமை பேசினான். ஆகவே அறுபது என்பது, முதுமை என்பது ஒரு கவலை பள்ளத்தாக்கில் மனிதனை தள்ளி கொண்டு விட்டுவிடும். இதிலிருந்து எப்படி ஒரு மனிதன் தன்னை தற்காத்துக் கொள்வது, தன்னை புதுப்பித்துக் கொள்வது, தன்னை புனருத்தாரணம் செய்து கொள்வது எப்படி? வான்புகழ் வள்ளுவர் சொல்லுகிறார், ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செல். நீ இயங்கிக் கொண்டே இரு. ஒரு ஓடிக்கொண்டிருக்கிற நதியை போல நீ ஓடு. நதி எதற்கும் கவலைப்படுவதில்லை, அது ஓடிக்கொண்டே இருக்கும். அந்த நதியின் கரையோரத்தில் ஒரு அம்பாள் கோவில் இருக்கும். சூரிய உதயத்திற்கு முன்னால் கண் விழித்து அந்த நதியில் இருக்கிற தண்ணீரை ஒரு வெள்ளி செம்பில் கொண்டு அம்பாளுக்கு அபிஷேகம் செய்கிறார் ஒரு அர்ச்சகர். ஒரு அம்பாளுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய தண்ணீரே நான் தான் என்று நதி அப்போது கர்வம் கொள்வதே இல்லை. அந்த நதியில் ஒரு வாலிபன் ஒலிம்பிக்கில் தங்கப்பதக்கம் பெற வேண்டும் என்று குதிக்கிறான். மீண்டும் எழுகிறான், மீண்டும் தண்ணீரில் விழுகிறான். அவன் நீச்சல் பயிற்சி பெறுகிறான். அவனுடைய நோக்கம் தங்கப்பதக்கம் பெற வேண்டும் என்பது. அவன் தங்கப்பதக்கம் பெறுவதற்காக எந்த நதியில் அவன் விழுந்து எழுந்து வருகிறானோ, இவன் நாளைக்கு தங்கப்பதக்கம் பெறப்போகிறவன் என்னிடத்தில் பயிற்சி பெறுகிறான் என்று நதி ஒரு நாளும் தன்னுடைய கொண்டே இருக்க வேண்டும். ராட்சன் என்று சொல்லக்கூடியவர் காளை என்று ஒரு கவிதை எழுதினார். அந்த காளைக்கு வயதாகிவிட்டது. வயதாகிவிட்ட காரணத்தினால் அந்த காளையை மந்தையிலிருந்தே வெளியேற்றி விட்டார்கள். மந்தையிலிருந்து வெளியேற்றப்பட்டதற்கு பிறகு காளை தன்னுடைய அங்கீகாரத்தையும் அடையாளத்தையும் இழக்கத் தொடங்குகிறது. கவலையினால் வாடுகிறது. பதனிடப்பட்ட தோல் போல் அது இளைத்து போய்விட்டது. அந்த காளை கவலைப்படுகிறது. வயதாகி போனதால் நம்மை இப்படி அலட்சியப்படுத்துகிறார்கள் என்று காலை கவலை கொள்வதை ஒரு கவிதை பதிவு செய்கிறது. சங்ககாலம் என்கிற தங்க காலத்தில் தொடித்தலை விழுத்தண்டினார் என்கிற கவிஞர் பாடுகிறார். கடந்த காலத்தை நினைத்து பாடுகிறார். நான் வாலிபனாக இருந்த காலத்தில் ஆண்வலியும் தோல்வலியும் எனக்கு வசமாக இருந்த வேளையில் அன்றைக்கு நான் இந்த பொய்கையில் தாவி குதித்தேன். என்னோடு நான் மட்டுமா, என்னுடைய தோழிகளும் அதிலே குதித்தார்கள். அவர்களை இந்த தண்ணீரில் பொய்கையில் நான் அவர்களை தழுவினேன். அவளை அவள் குளித்த இடத்தில் குளித்தேன், அவள் நீந்திய இடத்தில் நீந்தினேன். அந்த பொய்கையில் அவள் தடம் பதித்த இடத்தில் என் கால் தடத்தை பதித்தேன். அந்த பொய்கையின் மீது இக்கரைக்கும் அக்கறைக்கும் இடையே ஒரு மருத மரம் நீண்டு தாழ நிற்கிறது. அந்த மருத மரத்தின் மீது ஏறி நான் குதித்தேன். என்னோடு சில தோழிகளும் குதித்தார்கள். எனக்கு இனிமேல் அந்த காலம் திரும்ப வருமா? மூப்பு என்னை முத்தமிடுகிறது. என்னுடைய காலை பருவ நாட்களை நான் அசை போட்டு பார்க்கிறேன். நான் இப்பொழுது இருமுகிறேன், நான் தத்தித்தேன் நடக்கிறேன். தொந்தி என்னிடத்தில் பந்தி வைக்கிறது. நான் களைத்து போய்விட்டேன். அந்த வசந்த காலத்தில் இந்த வாலிப வயதில் இருபது வயதில் நான் விளையாடிய நாட்களை எண்ணி எண்ணி பார்க்கிறேன், ஏங்குகிறேன் என்று தொடித்தலை விழித்தட்டினார். புறநானூற்றிற்கு ஒரு கவிதையை பதிவு செய்கிறார். ஆகவே வயதாகிவிட்டது, அறுபதை நெருங்கிவிட்டது என்றால் வாலிப பருவத்தில் ஆடிய ஆட்டங்கள், பாடிய பாட்டுகள், விளையாடிய திருவிளையாட்டுகள், வசந்த கால நினைவுகளை அசை போடுங்கள். அதற்காக வாழ்க்கை முடிந்து விட்டது என்று கருதாதீர்கள். வாழ்க்கை இன்னும் இருக்கிறது. பிடல் காஸ்ட்ரோ எழுபது வயதிற்கு பிறகுதான் உலகத்தின் சர்க்கரை கிண்ணம் என்கிற கியூபா அந்த புரட்சிக்கு தலைமை தாங்கி சேகுவாராவினுடைய துணையோடு கியூபாவின் அதிபராக முடிசூட்டப்பட்டார். கடந்த காலத்தில் அரை உலகம் என்று பேசப்படுகிற அமெரிக்க திருவிடத்தில் வயதாகி போனதற்கு பிறகுதான் பைடன் அமெரிக்காவின் அதிபராக முடிசூட்டிக் கொண்டார். நான் ஓடிக்கொண்டே இருக்கிறேன், எங்கே இருக்கிறது என் சிகரம்? நான் தேடிக்கொண்டே இருக்கிறேன், எங்கே இருக்கிறது என் புதையல்? நான் பெரும் கடலில் நீந்திக் கொண்டே இருக்கிறேன், எங்கே இருக்கிறது என் அமைதிக்கான தீவு என்று முயற்சிக்கு முத்தம் தருகின்ற கவிதையை நாடாளுமன்றத்தில் அரங்கேற்றிய ஒரு படகோட்டி மகனாக பிறந்த ஏ பி ஜே அப்துல் கலாம் அறுபதற்கு பிறகுதான் இந்திய துணைக்கண்டத்தினுடைய ஜனாதிபதி என்கிற அதிகாரத்திற்கு வந்தார்.
இருபத்தெட்டு ஆண்டுகள் இருண்ட சிறையில் இருந்தான். அவனுடைய பேர் நெல்சன் மண்டேலா. இருபத்தெட்டு ஆண்டுகள் இருண்ட சிறையில் இருந்த மண்டேலா இருபத்தெட்டு ஆண்டுகள் அவரை சிறையில் இருந்ததற்கு பிறகு வெளியே வந்து மக்களை சந்தித்து மக்களினுடைய அன்பை ஆதரவை பெற்று தென்னா